லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
திருச்சி அரியமங்கலம் குப்பை கிடங்கை மாற்றுவது தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் குப்பை கிடங்கு பிரச்சினைக்கு விரைவில் நல்ல தீர்வு காணப்படும் எனவும் கூறினார்.
சர்வீஸ் ரோட் கூட்டமைப்பு பொறுத்தவரைக்கும் அவங்களுடைய கோரிக்கைகள், அந்த ஜனங்களுடைய கோரிக்கைகள் பொறுத்த வரைக்கும் அதை அது விஷயமா பேசணும். நம்ம குறிப்பாக வந்து நில கையகப்படுத்துறது, அது எப்போ ஆரம்பிக்க போகிறாங்க, எப்போ முடிக்க போகிறாங்க, அது நம்முடைய நீதிமன்ற உத்தரவுப்படி அது செயல்படுத்தணும். அதே வேளையில் நீங்கள் உங்களுக்கே தெரியும், நாலஞ்சு மாதத்தில் தேர்தல் வருது. தேர்தல் வந்துட்டு எந்த வேலையும் நடக்காது. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த நில கையகப்படுத்துகிற இந்த ப பணியை சீக்கிரமாக முடித்து அந்த சாலையை சர்வீஸ் ரோடு பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் ரோடாக இருக்கட்டும், அந்த சாலையை பல இடங்கள் அகலப்படுத்த வேண்டியது இருக்குது. இது வந்து விரைவில் முடிக்கணுங்கிறதா இவங்க மாவட்ட ஆட்சியருக்கு நாங்கள் எல்லாரும் நாங்கள் பேசியிருந்தோம். அந்த அரியமங்கலம் குப்பை கிடங்கை பொறுத்த வரைக்கும் அதில் அது வந்து சயின்டிஃபிக்காக அது வந்து பயோமைனிங் பண்ணிட்டு பண்ணணும்னு சொன்னாங்க. போன டிஷா மீட்டிங்கில் இது நான் பேசினாங்க. அதை நான் கமிஷனர்கிட்டயே நான் கேட்டிருந்தேன். நான் இது என்ன, இது ரொம்ப நீங்கள் சொல்கிற மாதிரி ரொம்ப நாளாக இது காலதாமதம் ஆகிட்டு இருக்கு. அந்த குடியிருப்பு பகுதியில் நிறைய வந்துருச்சதுனால அதாவது நிறைய பிரச்சனைகள் இருக்குது, சுற்றுச்சூழல் பிரச்சனை இருக்குது, அதே நேரத்தில் சுகாதார அந்த பிரச்சனை இருக்கிறதுனால அது எவ்வளோ விரைவில் முடிக்க முடியும்னு சொன்னால் அவர் அது ஒரு டேட் கமிட்மெண்ட் கொடுத்துருந்தாரு. நம்ம போன டிஷா மீட்டிங் வந்த ப்ரெஸ் நான் சொல்லியிருந்தேன். இப்போ பட் அதுக்கு இமீடியட்டாக அவர் கமிஷனர் சொல்லியிருந்தார், இனியும் காலதாமதம் இல்லாமல் அதை நம்ம ப்ரொசீ ப்ரொசீட் பண்ணால் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னார் அவர். இல்லை இல்லை அண்ணா செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் ஒரு மூத்த அரசியல்வாதி, ஒரு அனுபவமிக்க ஒரு அரசியல்வாதி. அதிமுகங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கத்திலேருந்து அவர் தாவேக்காக்கு போயிருக்கிறாரு. அது தாவேக்கால பொறுத்த வரைக்கும் அவருக்கு அவர் எப்படி அவர் செயல்படுறாரு, அந்த தாவேக்காங்கிற அந்த புதிய இயக்கம் அவருக்கு எப்படிப்பட்ட ஒரு அங்கீகாரம் கொடுத்து அவர் செயல்பட வைக்கிறாங்கிறத பொறுத்து தான். தந்தை பெரியாரும் சரி, அறிஞர் அண்ணா இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாடு கிடையாது. தமிழ்நாடு இந்தியாவிலே முதல் ஒரு முதன்மை மாநிலமாக இருக்குன்னா அதுக்கு காரணம் நீங்கள் பேரறிஞர் அண்ணாவும் தந்தை பெரியாரும். அது விஷயமா நீங்கள் வந்து அவர் வந்து இப்போ அந்த இயக்கத்தில் சேர்ந்திருக்கிறார். நீங்கள் அண்ணா செங்கோட்டை அந்த இயக்கத்தில் சேர்ந்திருக்கிறாரு. அவர் அங்கே அந்த பேரறிஞர் அண்ணாவுடைய இதெல்லாம் சொல்லி அவர் வந்து அதை அது பண்ணுறது வந்து ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். நான் நல்ல விஷயமா பார்க்குறேன் நான். அது ஏன் நம்ம இந்த கட்சியிலேருந்து இந்த கட்சிக்கு போனால் அண்ணா இதை சொல்லக்கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது. தமிழ்நாடு இருக்கும்போது எல்லாரும் அண்ணா சொல்லி தான் ஆகணும். அது அண்ணா சொல்லாமல் தமிழ்நாடு கிடையாது.